ஒரு மனுஷன் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதை குத்தகைக்கு விட்டு நெடுநாளாக புறதேசத்துக்கு போயிருந்தான். கனிகளில் தன் பாகத்தை கொடுத்து அனுப்பும்படி ஒரு ஊழியக்காரனை அனுப்பினான். அந்த தோட்டக்காரர் அந்த ஊழியக்காரனை அடித்து அவனை வெறுமையாக கனி ஏதுமின்றி அனுப்பிவிட்டார்கள். வேறொரு ஊழியனை அனுப்பினான். அவனையும் அவர்கள் அடித்து அவமானப்படுத்தி வெறுமையாக அனுப்பிவிட்டார்கள். மூன்றாம் தரம் ஒரு ஊழியக்காரனை அனுப்பினான். அவனையும் அவர்கள் காயப்படுத்தி துரத்தி விட்டார்கள். அப்பொழுது திராட்சை தோட்டத்தின் எஜமான், நான் என்ன செய்யலாம்? எனக்கு பிரியமான குமாரனை அனுப்புவேன், அவனையாகிலும் கண்டு அஞ்சுவார்கள். தோட்டக்காரர் அவனை கண்டபோது, இதோ சுதந்திரவாளி, சுதந்திரம் நம்முடையதாயிருக்கும்படி இவனை கொல்லுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். பின்பு திராட்சை தோட்டத்திற்கு வெளியே தள்ளி அவனை கொன்றார்கள். இப்படி இருக்க அந்த திராட்சை தோட்டத்தின் எஜமான் அவர்களை என்ன செய்வான்? அந்த தோட்டக்காரரை கொன்று திராட்சை தோட்டத்தை மற்றவனுக்கு கொடுப்பான் அல்லவா? வீடு கட்டுகிறவர்கள் வேண்டாம் என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலை கல்லாயிற்று, அதுவே முக்கிய கல்லுமாயிற்று. அந்த கல்லின் மேல் விழுகிறவன் எவனோ அவன் நொறுங்கி போவான். அந்த கல் எவன் மேல் விழுகின்றதோ அது அவனை நசுக்கி போடும்.
என்ன பின்பற்றுங்க, இன்னும் நிறைய பார்ப்பீங்க.